தான். அது எப்ப கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பதினோராவது மாசம், அதாவது ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சு பதினோராவது மாசத்துல கிடைக்கும்.
Okay okay ma'am.
நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து முயற்சி ஸ்தானம் வந்து நல்லாவே இருக்கு. ஆனா முயற்சி ஸ்தானாதிபதியே கவிப்பு கவிக்குதே, அப்ப நீங்க கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி அதாச்சும் விட்டுட்டீங்களா? ஒரு மன கஷ்டமாயி கிடைக்க மாட்டுது அப்படின்னு முயற்சி எடுக்காம விட்டீங்களா?
இந்த ஒரு இப்போ லா டூ மந்த்ஸாக நான் எதுவும் ட்ரை பண்ணுறது.
ஆஹ் அதான் பாருங்க, அங்க பிரச்சனை எவ்வளவு அழகா அருமையா காட்டி கொடுக்குது பாருங்க. அதாவது நீங்க மொத ட்ரை பண்ணிருக்கீங்க, இப்ப கொஞ்ச நாளா உங்க வெறுப்பாயி கிடைச்சா கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு நீங்க வந்துட்டீங்க.
ஆமா ஆமா.
ஆஹ் இப்ப அந்த கவிப்பு கவிக்கிறது அந்த மூணாம் இடத்துக்கு உண்டான முயற்சி ஸ்தானாதிபதியை கவிப்பு கவிக்கிறதுனால உங்க முயற்சிகள் இப்ப நீங்க எடுக்கல அப்படிங்கிறது நல்லாவே தெளிவாவே இருக்குது. அப்ப நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். பதினோராவது மாசத்துக்குள்ள இருபத்தி மூணாம் தேதி இந்த வருஷம் எண்டுக்குள்ள கண்டிப்பா கிடைக்கும்.
Okay sir.